என்கிறார். 27ஆம் துதி ஓம் அபேத பதையே நமோ நமக என்பதாகும். சத்து பொருளான சிவத்தினின்றும் சித்து பொருளான சக்தியினின்றும் வேறுபட்டு விளங்காமல் ஒன்றாக காட்சியளிக்கும் ஆறுமுகப் பரமனுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். 28ஆம் நாமம் ஓம் சுபோத பதையே நமோ நமக என்பதாகும். அறிவு பொருளான பிரம்மத்தை அறிவதற்கு அறிவினை அளித்தருளும் ஞான நாயகனுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். 29ஆம் துதி ஓம் வியூகபதையே நமோ நமக என்பதாகும். அணி அணியாக அமைக்கப்படும் பல்வகைப்பட்ட வியூகங்களுக்கு தலைவனாகிய வேற்படை நாயகனுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். 30ஆம் துதி ஓம் மயூரபதையே நமோ நமக என்பதாகும். எல்லா மந்திரங்களின் ஸ்வரூபமாக விளங்கும் மயிலை தனக்கு உரிய வாகனமாக எடுத்துக்கொண்டு விளங்கும் வடிவேல் பரமனுக்கு வணக்கம் வணக்கம் என்கிறார். 31ஆம் துதி ஓம் பூத